அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தோம்னாக்கா, அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ தமிழ் இலக்கணத்தில் வேர்ச்சொல் அறிதல் டாபிக்கை பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ அந்த வேர்ச்சொல்ல இருந்து எச்சங்களை கண்டறிதல், அதாவது வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சம்னா என்ன, பெயர் எச்சம்னா என்ன. இப்போ ஃபர்ஸ்ட் இது நம்மளுக்கு இந்த கான்செப்ட் தெரிஞ்சாலே போதும். இது வந்து தேரி தான். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பெயர் எச்சம் அப்படின்னா என்னன்ற ஒரு டெஃபினேஷன் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன். கொடுக்கப்பட்ட சொல்லிலிருந்து, இந்த வேர் சொல்லில் இருந்து இதோட வினைமுற்று யாது, இது போல கேள்விகள் வருது பார்த்தீங்களாக்கா. இதை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தெளிவாக கவனிங்க, நான் பொறுமையாக தான் நடத்த போகிறேன். நீங்கள் இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாப்பிக்கில் மனப்பாடம் பண்ணக்கூடிய ஏரியானாக்கா இந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? இப்போ வினையெச்சம் அப்படின்னாக்கா அதோட விதிகள் என்ன, வினையெச்சம்னா என்ன, அது எந்த இடத்துல என்ன மாதிரி வரும், அந்த விதிகள் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுறோம், மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நான் உங்களுக்கு போர்டில் நடத்துறதுனால சில பேருக்கு வந்து அந்த போர்டு கரெக்டாக தெரியலன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு தேவை என்னோடய வாய்ஸ் மட்டும் கிளாரிஃபிகேஷனாக கேட்டால் போதும். அங்கே கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா, நான் எந்த டாபிக் எந்த இடத்த நடத்துறனோ அதை கரெக்டாக ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது, போர்டு வந்து ரொம்ப கிளாரிட்டியாக தெரியும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம போகலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இதோட கண்டினியூஸாக பார்த்தோன்னா இந்த செகண்ட் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன் இதை நான் உங்களுக்கு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறேனாக்கா, டியூரேஷன் கம்மியாகவும் இருக்கணும், உங்களுக்கு என்னது ரொம்ப சிம்பிளாக இது புரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி தரேன். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த டாபிக் பார்த்தோம்னாக்கா, இப்போ வேர்ச்சொல் அறிதல் நான் சொல்லிட்டேன். வேர்ச்சொல்னா என்னன்னாக்கா ஒரு வினை சொல்லோட பகுதியாக தான் அமையும்னு சொல்லிட்டேன். எப்போவுமே அது கட்டளை சொல்லாக மட்டுமே அமையும், பெயர் சொல்லாக வராது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ வேர்ச்சொல்லிலிருந்து கொஸ்டின்ஸ் டிஎன்பிஎஸ்சியோட ஓல்ட் கொஸ்டின் பேப்பரில் எடுத்து பாருங்க. வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சம் கண்டறி, சரிங்களா? இல்லை வினை எச்சமே கொடுத்துட்டு ஒரு சொல்லை கொடுத்துட்டு, இப்போ எக்ஸாம்பிள் இந்த படித்தான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சொல்லை வந்து படித்தான்னு பார்த்தோம்னா இது வினையாளனையும் பெயர். படி அப்படின்ற ஒரு வேர் சொல்லை கொடுத்துட்டு இதோட வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. இப்போ அட் ப்ரெசன்ட் சிலபஸ் படி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டிஎன்பிஎஸ்சியோட இப்போ நியூ சிலபஸ் இலக்கணத்துக்கு அதிக அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால அதுலேயும் இந்த வேர்ச்சொல் அப்படின்ற டாபிக் வந்து பழைய பேட்டர்ன் படியே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நியூ பேட்டர்ன் படி பார்த்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் 5லேருந்து 7 கேள்விகள் வரையும் கம்பல்சரி வரும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 2 கேள்வி வந்து இந்த தேரி ஓரியன்டாக தான் வரும், சரிங்களா? 5 கேள்விகள் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த டைப்பில் வரும். 2 கேள்விகள் வந்து இப்போ வினைமுற்று அப்படின்னு கொடுத்துட்டு அதோட அந்த விதிகள் சொன்னால் பார்த்தீங்களா, அதுலேருந்து கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. வேர் சொல்லிலிருந்து முதல்ல வினை எச்சம் கண்டறிதல். எச்சம்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும், சரிங்களா? ஒரு சொல்லானது பொருள் முற்று பெறாமல் இருக்கக்கூடிய சொற்கள் தான் பார்த்தோம்னாக்கா எச்சம். அதாவது இதுவும் ஒரு டெஃபினேஷனே போட்டுங்க. எச்சம் என்பது பொருள் முற்று பெறாமல் நிற்கக்கூடிய சொற்கள் தான் வந்து எச்சம். எச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். அதாவது அந்த பெயரை சொல்லை கொண்டு அந்த சொல், அந்த எஞ்சி நிற்கும் சொல்லானது பெயர் சொல்லாக இருந்தாக்கா அது பெயரெச்சம். எஞ்சி நிற்கக்கூடிய சொல் வந்து வினை சொல்லாக இருந்தால் அது வினையெச்சம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பொருள் முடியாத சொல் தான் எச்சம் நான் சொல்லிட்டேன். அந்த சொல்லானது வினை சொல்லாக இருந்தால் அது வினையெச்சம். வினையெச்சத்திற்கான விகுதிகள். விகுதினா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னன்னு தெரியணும். இப்போ படித்தான் அப்படின்ற ஒரு சொல் இருக்குன்னு வச்சுங்களேன். படி ஃப்ரண்ட்ல வரது வந்துன்னா பகுதி, கடைசியாக முடியுது பார்த்தீங்களா, அதான் விகுதி. உங்களுக்கு பகுப்பாத உறுப்பிலக்கணம்னு ஒரு விஷயம் இருக்கும். அதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல வரது வந்து பகுதி, லாஸ்ட்ல வரது வந்து விகுதி. அதுபோல் தான் இந்த வினையெச்சத்தோட விகுதிகள். இப்போ வினை சொற்கள்னாக்கா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னாக்கா அந்த விகுதியை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ வினையெச்சத்திற்கான விகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இ, உ, இ மற்றும் ஆ. கரெக்டாக நோட் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. வினையெச்சம் அப்படின்னு போட்டு வினையெச்சத்தோட விகுதிகள் அப்படின்றது இந்த நாலு தான். இ, உ, இ மற்றும் ஆ. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஓடி சென்றான் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. இதில் ஓடி அப்படின்னு தான் பார்த்தோம்னா வினையெச்சம். இது வந்து பகுதி ஆச்சுங்களா. இந்த பகுதியில் டின்றது பார்த்தோம்னாக்கா இட்டு கூட்டல் ஈ தான் வந்து டி. அப்போ ஈன்ற விகுதி என்னது? வினையெச்சத்தோட விகுதி. அப்போ வினையெச்ச விகுதின்றது இந்த ஈன்ற விகுதி இங்கே வருது. சரிங்களா? உங்களுக்கு இந்த பெயரெச்சமா வினையெச்சமா அப்படின்றத கண்டுபிடித்த ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். அது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விகுதிகள் இருக்கா அப்படின்ற செக் பண்ணுற அவசியமும் இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த பெயரெச்சமாக நடத்திடுறேன், அப்புறம் அந்த டெக்னிக்கை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகே, வினையெச்சம்னா இதாங்க. வினையெச்சம்னா என்னதாக்கா வினை சொல்லை கொண்டு, எச்சம் என்பது பொருள் முற்று பெறாமல் இருக்கக்கூடிய சொற்கள் எச்சம். அந்த பொருள் முற்று பெறாமல் நிற்கக்கூடிய சொற்கள் வினை சொல்லாக இருந்தால் அது வினையெச்சம். வினையெச்சத்தோட விகுதிகள் வந்து இ, உ, இ மற்றும் ஆ ஆகிய விகுதிகளை கொண்டு முடியும். எக்ஸாம்பிள் வந்து ஓடி சென்றான், வந்து போனான். இப்போ வந்து, வந்துன்றது என்னது? தூன்றது இத்து குட்டல் ஊ, பகுதி தானே. அப்போ இந்த ஊ பார்த்தோம்னாக்கா விகுதி இது. வான்றது பகுதி, ஊன்றது விகுதி. வந்து அப்படின்றத மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ஊன்ற விகுதியை வந்து வினையெச்ச விகுதி வருது. அப்போ அது வினையெச்சம் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஓகே, செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்னன்னாக்கா பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம் தான் பெயரெச்சம். இந்த பெயரெச்ச விகுதிகள் பார்த்தோம்னாக்கா ஆ மற்றும் உம். சரிங்களா? பெயரெச்ச விகுதிகள் என்னன்னு இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் எது அதிகமாக கேட்டிருக்காங்கனாக்கா தொழிற்பெயரோட விகுதிகள், வியங்கோல் வினைமுற்றோட விகுதிகள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதை தவிர்த்து அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தோம்னாக்கா மீதி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சரி, பெயரெச்சத்தோட விகுதிகள் பார்த்தோம்னாக்கா ஆ மற்றும் உம். இந்த பெயரெச்ச விகுதிகள் பார்த்தோம்னாக்கா முக்காலமும் காட்டி மறையும். அது என்ன முக்காலம்னாக்கா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலமும் காட்டி மறையும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா ஓடிய பையன். ஓடிய பையன்னா என்னது அது? அது ஒரு இறந்த காலத்தை காட்டுது, காலத்தை காட்டுதுங்களாக்கா. பெயரெச்ச விகுதி பார்த்தோம்னாக்கா அ ஓடிய ஆ வருதுங்க, ஈ கூட்டல் ஆ தான் யா அப்படின்ற பெயரெச்ச விகுதி வருது. பார்த்த பையன், பார்த்த பையனாலும் என்னதான், அதுவும் காலத்தை இங்கே காட்டுது. அப்போ அது வந்து பெயரெச்சத்திற்கான ஒரு எக்ஸாம்பிள். சரி, இந்த வினையெச்சம் மற்றும் பெயரெச்சத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் பார்த்தோம்னாக்கா சிம்பிளான ஒரு கீவேர்டு தான் இது. சென்றான் மற்றும் பையன் இப்படின்ற ரெண்டு வார்த்தை மட்டும், இந்த ரெண்டே ரெண்டு வேர்டை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வினை சொல்லா வினை எச்சமா நம்ம கண்டுபிடிக்கணுமா? இந்த சென்றான்ற வார்த்தையை அப்ளை பண்ணுங்க. இப்போ ஓடின்னு கொடுத்துருக்காங்களா, அதோட இந்த சென்றானை சேர்த்து பாருங்க. ஓடி சென்றான், அந்த வார்த்தை ரெண்டும் மிங்கிள் ஆகதான் பாருங்க. 90% வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், இந்த ஒரு சிம்பிள் ட்ரிக்ஸ்லேயே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஓடி சென்றான் மிங்கிள் ஆகுது, அப்போ அது வந்து வினையெச்சம். இப்போ ஓடியே சென்றான்னா செட் ஆகுமா? ஆகாது. அப்போ அது என்னது? கிடையாது. இப்போ பெயரெச்சமாக கண்டுபிடிக்கணும்னாக்கா இந்த பையன்ற வார்த்தையை நீங்கள் மெர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓடிய பையன் அப்படின்னாக்கா அது கண்டிப்பாக மேட்ச் ஆகும், அது வந்து பெயரெச்சம். வந்த பையன், சரிங்களா, போன பையன் என்னதான் அது? பெயரெச்சம் தான். எப்படி போன பையன்னாக்கா போன நான்றது பார்த்தோம்னாக்கா ஆ விகுதி கொண்டு வருது, அப்போ அது போன பையன்றது பெயரெச்சம். இந்த சென்றான்றது வினையெச்சத்துக்கு வச்சுக்கோங்க, பையன்றது பார்த்தோம்னா பெயரெச்சத்திற்கான வார்த்தை. இந்த வார்த்தை கீவேர்டை வச்சுக்கின்னு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தோம்னாலே உங்களால் என்ன பண்ணிட முடியும், 90% பர்ஃபெக்டான ஆன்சர் உங்களால் பார்த்துட முடியும். இது வந்து ஒரு ஷார்ட்கட். ஆனால் எக்ஸாம்பிளாக கேள்வி கேட்கறது இது போல் இந்த விகுதிகள் என்னன்னு கேட்டாங்கனாக்கா உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த ரெண்டு டேட்டாஸும் நான் உங்களுக்கு சொன்னேன். ஓகேங்களா? தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வினைமுற்று. வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்த வினை சொல்லானது பொருள் முற்று பெற்று இருந்தாக்கா அது வினைமுற்று ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா அவன் வந்தான். இப்போ அவன் வந்தான் என்பது பார்த்தோம்னா ஒரு வினை, சரிங்களா? ஒரு வினை சொல் வந்து வந்தான்னாக்கா என்னது, அவர் வந்துன்னு இருக்காரு, வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியாச்சு. அவன் வந்தான்றது பொருளானது முற்று பெற்றுருது, அப்போ அது வந்து வினைமுற்று.
ஓகேங்களா? என்னது? வினைமுற்று. சரி, இந்த வினைமுற்று பார்த்தோம்னாக்கா 5 பால் 3 இடம் 3 காலத்திற்கும் வேறுபட்டு வரும். ஓகேங்களா? 5 பால் 3 காலம் 3 இடம். சரி, 5 பால்னா என்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இது 5 தான் வந்து 5 பால்கள். சரிங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதுக்காக தான் இந்த டேட்டாஸ் நான் உங்களுக்கு தரேன். முக்காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். 3 இடம் என்பது தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ ஓகேங்களா? இந்த 3 இடத்துக்கும் வந்து வேறுபட்டு வரும். எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ அவன் வந்தான் அப்படின்னு இருக்கு. அவன்றது பார்த்தோம்னாக்கா 5 பால்கள்ல ஆண் பாலை இது குறிக்குது. ஓகேங்களா? வந்தான் அப்படின்றது இறந்த காலத்தை குறிக்கிறது. வந்தான்றது எதிரில் இருக்கிறவங்க ஆளை முன்னிலையை குறிக்கிறது. அப்போ பார்த்தோம்னாக்கா பாலும் வருகிறது, காலம் இருக்கிறது, இடமும் இருக்கிறது. மூன்றுமே வந்து வேறுபட்டும் வருகிறது. இப்போ அவள் வந்தாலும் வரும். சரிங்களா? அது வந்தது அப்படின்றதும் வரும், அது வரும் அப்படின்றதும் வரும். அப்போ அது வந்து வினைமுற்று. 5 பாலுக்கும் 3 காலத்திற்கும் 3 இடத்திற்கும் வேறுபட்டு வருவது வினைமுற்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று பார்ப்போம். இந்த மூணுத்துக்கும் பொதுவாக வந்துடும். சரிங்களா? வந்தது வந்து ஆண் பாலா பெண் பாலா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இங்கே அவன் வந்தான்னாக்கா அது ஆண் பால்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இங்கே பார்த்தோம்னாக்கா வந்தது அப்படின்றா போல மட்டும்தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. ஃபோர்த் ஒன் வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா 5 பாலுக்கும் 3 காலத்திற்கும் 3 இடத்திற்கும் பொதுவாக வரும். இந்த வியங்கோள் வினைமுற்றோட விகுதிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். TNPSCல நிறைய முறை கேட்டிருக்காங்க. க, இய, இயர். சரிங்களா? வாழ்க அப்படின்னுவாங்க. இப்போ வாழ்கன்னு நம்ம ஒருத்தரை வாழ்த்துறோம்னாக்கா அது ஆணா பெண்ணா அக்ரநேயா உயர்திணையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக என்ன பண்றாங்க, வாழ்க அப்படின்றாங்க. ஆனால் என்ன ஆயிடுது, வாழ்கன்னு வாழ்த்தும் பொழுது அந்த சொற்றொடரானது முற்று பெற்றுருது. ஓகேங்களா? இதுதாங்க வியங்கோள் வினைமுற்று. க, இய, இயர் பார்த்தோம்னாக்கா அதோட விகுதிகள். எக்ஸாம்பிள் வந்து வாழ்க, வாழிய, வாழியர் இது போல வந்தோம்னாக்கா அது வந்து வியங்கோள் வினைமுற்று. ஓகே, அடுத்து ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னா என்னன்னாக்கா ஒரு வினை சொல்லானது அந்த வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது, அந்த செயலை யார் செய்தாங்களோ அவங்கள குறிப்பது. சரிங்களா? இப்போ வினை எச்சம்ன்றது அந்த வினையை தான் சொல்கிறோம். ஆனால் வினையாளனையும் பெயர் என்பது, வினையாளனையும் நம்ம சொல்லும் போது என்ன நினச்சிக்கலாம், அந்த செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்தவரை நம்ம குறிப்பிடணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கினாலே ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு வினை சொல்லானது வினையை குறிக்காமல் அந்த வினையை செய்தவரை குறிப்பது தான் வினையாளனையும் பெயர். இந்த வினையாளனையும் பெயரோட விகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வன் எக்ஸாம்பிள் வந்தவன், வர் வந்தவர், ஐ வந்தவரை, ஆர் வந்தார், கு வந்தவர்க்கு. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்தவன், வந்தவர், வந்தவரை இந்த எல்லாமே பார்த்தோம்னாக்கா யாரை குறிப்பிடுது? வந்தவர்னு ஒரு ஆளை தான் குறிப்பிடுது. அப்போ வந்து அந்த செயலை செய்தவர் தான் அது குறிப்பிடுது. ஓகேங்களா? இந்த விகுதிகள் எல்லாமே யாரை குறிப்பினா வினையை குறிப்பிடாம அந்த வினையை செய்தவரை குறிப்பிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து வினையாளனையும் பெயர். எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன், வந்தவன், வந்தவர், நடந்தவனை. ஓகேங்களா? இங்க வந்தவன் வர்றது பார்த்தோம்னாக்கா ஒரு செயல். ஆனா இங்க வர்றதை குறிப்பிடல, வந்தவனை தான் குறிப்பிடுது. அப்போ வந்து செயலை குறிப்பிடாம அந்த செயலை நிகழ்த்தினவரை குறிக்கிறதுனால அது வந்து வினையாளனையும் பெயர். ஓகே, லாஸ்ட் ஒன் என்ன நம்ம தெரியணும்னு பார்த்தோம்னாக்கா தொழிற்பெயர். தொழிற்பெயர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வேர்ச்சொல் இருக்கு பார்த்தீங்களாக்கா, இப்போ படி, நடி அப்படின்றது வந்து வேர்ச்சொல். அந்த படி நடியோட தொழில் பெயரோட விகுதிகள் சேர்ந்து வந்தாக்கா நம்ம அதை தொழிற்பெயர்னு குறிப்பிடுறோம். தொழிற்பெயர் விகுதிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணிங்க. தல், அல் விகுதி, அம், கை, ஐ மற்றும் உ. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா தொழிற்பெயர் விகுதிகள். தல் விகுதி, அல், அம், கை, ஐ மற்றும் உ. இது எப்படின்னு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா, இப்போ ஆடு அப்படின்றது பார்த்தோம்னா ஒரு வேர்ச்சொல். ஆடுதல், தல் விகுதி போட்டோம்னாக்கா அது வந்து தொழிற்பெயராக ஆயிடுது. ஆட்டம், டம், அம்மும் சேருது. சரிங்களா? அம்மு சேரும் போது அது வந்து தொழிற்பெயராக மாறுது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நடி, நடின்றது வேர்ச்சொல். அந்த வேர்ச்சொல்லா கூட என்ன சேருது? ஊ விகுதி சேருது. இப்பு குட்டல் ஊ, ஊ, நடிப்பு அப்படின்றது தொழிற்பெயர். நடித்தல், இது ஏன் நான் உங்களுக்கு ரெண்டா சொல்றேனாக்கா ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அதை பற்றி தான் எழுதணும். இப்போ வாழ் அப்படின்ற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் யாதுன்றது லாஸ்ட் TNPSCயோட கொஸ்டின் பேப்பரு. இதில் வாழ்தல் அப்படின்றதும் தொழிற்பெயர் தான், வாழ்க்கைன்றதும் தொழிற்பெயர் தான். சரிங்களா? ஆப்ஷனில் வந்து வாழ்தல்ன்றது இல்லை, வாழ்க்கைன்றது தான் ஆப்ஷனில் இருக்குது. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும்? தொழிற்பெயரோட விகுதிகள் நம்மளுக்கு தெரியணும். ரெண்டுமே ஆப்ஷனில் இருந்தாக்கா ஏ மற்றும் சி அது போலன்ற விஷயங்கள் வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் இந்த டாப்பிக்கில் வந்து மனப்பாடம் பண்ணுறா போல இருக்கும். இது இந்த தேரியை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னாக்கா கொஸ்டின்ஸ் எப்படி வந்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியும்? ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த போர்டு நான் கிளியர் பண்ணிடுறேன். இதை அழிச்சிட்டு இதை நான் எப்படி சொல்ல போகிறேன்னாக்கா, ஒவ்வொரு விகுதியும் இப்போ வேர்ச்சொல்லா அந்த வேர்ச்சொல்லோட வினைமுற்றை கண்டறி, வினையாளனை பெயர் எப்படி மாறுது, அந்த சேஞ்சஸை வந்து உங்களுக்கு நான் இங்கே அப்ளை பண்ணி சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நல்லா கிளாரிட்டியாக தெளிவாக கவனிங்க, ப்ராப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க. ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சூப்பரான ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். இந்த ப்ராக்டிஸை நீங்கள் எந்த அளவுக்கு நிதானமாக கவனிக்கிறீங்களோ கரெக்டாக உங்களுக்கு எப்பவுமே இது மறக்கவே மறக்காது. வேர்ச்சொல்லிலிருந்து எந்த மாதிரி விஷயங்கள் கேட்டாலும் இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் கொடுத்துட்டு வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு எப்படி கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், பெயரெச்சங்களை கண்டறினாலும் சரி, வினையெச்சங்கள் கண்டறினாலும் சரி, தொழில் பெயர் எது கேட்டாலுமே நம்மளால் ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த இடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னாக்கா வா அப்படின்ற ஒரு வேர்ச்சொல், இந்த வேர்ச்சொல்லோட பெயரெச்சம் கண்டறி அப்படின்ற ஒரு கொஸ்டின் வச்சுங்களேன். வா என்பது வேர்ச்சொல் தான், ஏன்னா கட்டளை சொல்லாக அமைந்துள்ளது. அந்த கொஸ்டினே அப்படிதான் இருக்கும். வா என்ற பெயர் சொல்லோட பெயரெச்சம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, நான் உங்களுக்கு ஒரு கீவேர்டு சொன்னேன் பார்த்தீங்கன்னாக்கா, வந்த பையன் செட் பண்ணி பாருங்க. வந்து சென்றான்றது வினையெச்சத்துக்கு வந்துடும். அப்போ வந்த அப்படின்றது பார்த்தோம்னாக்கா இதோட பெயரெச்சமா இருக்கும். ஓகேங்களா? வந்த பையனா இருக்கலாம், இல்லை வந்த பொண்ணா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். வந்த அந்த பகுதி தான் நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பெயரெச்சம் வந்து வந்த. சரி, இந்த வா என்ற வேர்ச்சொல்லோட வினையெச்சம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா வந்து அப்படின்னு தான் வரும். ஏன்னா வினையெச்சத்தோட விகுதி என்னது? ஊ விகுதி வரும். சென்றான்றதை நான் மெர்ச் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே செட் ஆகும். வந்து சென்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி வேணாலும் கேட்கலாம். வந்த என்ற பெயரெச்சத்தை வினையெச்சமாக மாற்றுகனாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், வந்து அப்படின்றத நம்ம அதோட வினையெச்சமாக சொல்லிடலாம். சரி, வினை முற்றுனா என்னன்னாக்கா இங்க என்னது வினை முற்றுனா என்ன? ஒன்னே நம்மளுக்கு ஒரு டெஃபனிஷன் தெரியணும். அந்த வினை வந்து முற்று பெறத்தை தான் நம்ம வினை முற்றுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ வினை முற்று பார்த்தோம்னாக்கா வந்தான் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். வந்தான், ஏன்னா வினைமுற்றோட அந்த டெஃபனிஷன் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. வினைமுற்றோட டெஃபனிஷன் நான் என்ன சொல்லியிருப்பேன்? வினை சொல்லோட பொருள் முடிந்திருப்பதை காட்டும், 5 பாலுக்கும் 3 இடத்திற்கும் 3 காலத்திற்கும் வேறுபட்டு வரும். ஓகேங்களா? வந்தான்றது பார்த்தோன்னாக்கா பாலை குறிக்கிறது, ஆண் பாலை குறிக்கிறது. அது வந்து வந்தான்றது இறந்த காலத்தையும் குறிக்கிறது, முன்னிலையும் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்தான்றது பார்த்தோன்னா இதற்கான வினைமுற்றா இருக்கும். வியங்கோல் வினைமுற்று பார்த்தோம்னாக்கா பொதுவாக வரும். அப்போ வருக அப்படின்றது பார்த்தோம்னாக்கா வியங்கோல் வினைமுற்றா அமையும். சரிங்களா? வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னு பார்த்தோம்னாக்கா செயல் செய்ததை குறிக்காமல் அந்த செயல் வந்து யாரால் செய்யப்பட்டது அப்படின்றத குறிக்கும். அப்போ வினையாளனையும் பெயர் பார்த்தோம்னாக்கா வந்தவனை, சரிங்களா, இல்லை வந்தவர் அப்படி எது வேணாலும் வரலாம். இங்கே போய் நீங்கள் வந்தவன்னு போட்டீங்கன்னா தப்பாயிடும். வந்தவனை அல்லது வந்தவர் அப்படின்னு வந்தாக்கா அந்த செயல் செய்ததை குறிக்கும். தொழிற்பெயர் பார்த்தோம்னாக்கா தல் விகுதி. இந்த வேர்ச்சொல்லோடு வா, சார் நீங்கள் வான்ற வேர்ச்சொல்லோடு தல் விகுதி சேர்த்து தானே போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சில விஷயங்களுக்கு வந்து அது மாறும். ஓகேங்களா? இப்போ வான்ற வேர்ச்சொல்லோட வருன்றது வேர்ச்சொல்லா மாறாது, வராது. சரிங்களா? அதனால தான் வான்றது வேர்ச்சொல்லா வரும். அப்போ இதோட தொழிற்பெயர் பார்த்தோம்னாக்கா வருதல் அப்படின்றது கரெக்டான ஒரு சொல்லா அமையும். இது போல தாங்க நம்ம ப்ராக்டிஸே பண்ணி பார்க்கணும். நீங்கள் இந்த வேர்ச்சொல்லுன்ற டாப்பிக்கை இது போல் ப்ராக்கெட் போட்டு வேர்ச்சொல் பெயரெச்சம் அப்படின்ற இந்த லேண்ட்ஸ்கேப் மோடில் நோட்டை வச்சுக்கோங்க. இது போல் வச்சுட்டு ஒரு வார்த்தையை போட்டு அதற்கான வினையச்சத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்குதுன்னு அந்த இடத்துல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது பார்த்தோம்னாக்கா என்ன ஆகிடும், உங்களுக்கு பக்காவாக அந்த டாப்பிக்கே கவர் ஆகிடும். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. 5லேருந்து 7 கேள்விகள் வரும், கண்டிப்பாக வரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதனால தான் வந்து இந்த டாப்பிக்கை மட்டும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டாப்பிக்காகவே நடத்துகிறேன். அண்டு ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் ரொம்ப பொறுமையாக நடத்துகிறேன். ஓகேங்களா? சரி, ரெண்டாவது வார்த்தை பாருங்கள். தா என்ற வேர்ச்சொல்லோட நானே ஒரு கேள்வி கேட்குறேன். வினையச்சத்தை காண்க அப்படின்னான்னு வச்சுங்களேன். தந்து சென்றான் அப்படின்ற வார்த்தையை நம்ம போட்டோம்னா தந்துன்றது தான்ற வேர்ச்சொல்லோட வினையச்சமாக வரும். ஓகேங்களா? சரி, பெயரெச்சம் என்ன வரும்? தந்த அப்படின்றது சரியான பெயரெச்சமாக இருக்கும். ஓகேங்களா? வினை முற்று பார்த்தோம்னா தந்தான், அந்த பொருள் பார்த்தோம்னா முற்று பெற்றுருச்சு. அப்போ அது வந்து தந்தான் அப்படின்றது கரெக்டான ஒரு வினை முற்றா இருக்கும். வியங்கோல் வினை முற்று பார்த்தோம்னாக்கா தருக அப்படின்றது வந்துடும். வினையாளனின் பெயர், வினையை குறிக்காம வினை செய்தவரை குறிப்பது. அப்ப தந்தவர் இல்லை தந்தவனை அப்படின்றது வினையாளனின் பெயரா இருக்கும். தந்தவர். தொழில் பெயர் பார்த்தோம்னாக்கா தருதல் அப்படின்றது இதுக்கான ஆன்சரா இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து செகண்ட்கான ப்ராக்டிஸ். தேர்ட் ஒன் பார்த்தோம்னாக்கா வினையச்சம் கொடுத்துட்டாங்க. நொந்து, நொந்து சென்றான் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கொடுத்துடலாம், இல்லை நொந்து அது மட்டும் டைரெக்டாகவும் தரலாம். இந்த நொந்து என்ற வினையச்சத்தோட எது சொல்லலாம், பெயரெச்சம் காண்க இல்லை வேர்ச்சொல் காண்க அப்படின்னு வச்சுங்களேன். நொந்து அப்படின்றத நம்ம சின்ன நோ குறில் நோவால நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? இப்போ உங்களை பெயரெச்சம் சொல்லிடுற பாருங்க. நொந்துன்றது வினையச்சம். இதை பெயரெச்சமாக மாட்டுகனாக்கா நொந்த அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நொந்த பையன். சரிங்களா? நொந்த பையன்னா என்னது, அவன் ஒரு துன்பத்துல இருக்கிறான்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா நோ, குறில் நோவா தான் இருக்கும். ஓகே. இப்போ வினை முற்று என்னன்னாக்கா அவன் நொந்தான் அப்படின்றதுதான் இதோட வினை முற்று.
வியங்கோல் வினைமுற்று என்ன இருக்கும்னாக்கா நோக அப்படின்றது தான் இதோட வியங்கோல் வினைமுற்று. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான், உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ்க்காக இது கொண்டு வந்திருக்கேன். வினையாளனையும் பெயர் என்னவா இருக்கும்னு பார்த்தோன்னாக்கா நொந்தவர் அல்லது நொந்தவனை அப்படின்றது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நொந்தவர். ஓகே, தொழிற் பெயர் வந்து நுதல்னு வராது, நோதல். ஓகேங்களா? நோதல்னாலும் என்னதான், அதையும் துன்பத்தை தான் குறிக்கும். ஓகே, இந்த குறில் நெடில் வேறுபாடும் இந்த வேர்ச்சொல்ல வரக்கூடிய ஒரு சின்ன டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம், அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிடணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா இது லாஸ்ட் Group 4ல் கேட்ட கொஸ்டின் இது. செல் என்ற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் யாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சென்றால் அப்படின்றது தான் தொழிற்பெயர் வரும், செல்லுதல்னு வரும். இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த செல் அப்படியோட பெயரெச்சம் என்னவா இருக்கும்னு பார்த்தோம்னாக்கா சென்ற, சென்ற பையன், இல்லை சென்ற அவன், சென்ற குமரன் அப்படின்னு ஒரு பெயர் கொடுக்கலாம். ஓகேங்களா? சென்றன்ற வார்த்தை வரும்போது அது பெயரெச்சம். சென்று அப்படின்னு பார்த்தோம்னா வினையெச்சமா இருக்கும். வினைமுற்று பார்த்தோம்னாக்கா சென்றான் அப்படின்றது வினைமுற்று. ஓகேங்களா? சென்றான்றது வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று பார்த்தோம்னாக்கா செல்க, இது பொதுவாகவே குறிப்பிடும் எல்லாத்தையுமே செல்க. வினையாளனையும் பெயர் பார்த்தோம்னாக்கா சென்றவனை அல்லது சென்றவர், சென்றவரை அப்படின்றது வரும். வினை செய்தவரை குறிக்கும் சென்றவர். தொழிற்பெயர் பார்த்தோம்னாக்கா செல்லுதல். ஓகேங்களா? செல்லுதல் அப்படின்றது வந்து ஒரு இடத்துக்கு செல்லுதலை குறிப்பது இதுதாங்க. ஓகே, உங்களுக்கு இது சிம்பிளாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த டாப்பிக்கை ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் பார்த்தோன்னா இந்த மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு கேள்வியும் வந்து வேர்ச்சொல்லிலிருந்து நீங்களே கண்டுபிடிங்க. வினைமுற்று என்னவா இருக்கும், வினைச்சொல் வினையெச்சம் என்னவா இருக்கும், பெயரெச்சம் என்னவா இருக்கும்ன்ட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகிடும், பர்ஃபெக்டாக இந்த டாப்பிக்கே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக கவர் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் இதோட ஃபீட்பேக் நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது எனி டவுட்ஸ்னாலும் பார்த்தோன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கரெக்டான ஒரு ரிப்ளை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அண்டு புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.